வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில A9 வீதிக்கு அருகாமையிலே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 7.5 பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. காணொலியை முழுமையா பாக்குறதுக்கு முன்னுக்கு இப்பதான் என்னுடைய சேனலை நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய எங்கள் நிலம் என்ற இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. வடக்கு மாகாணத்துல நிறைய காணொலிகள் வந்து தொடர்ச்சியாக நான் போட்டுக்கொண்டிருக்கிறேன். ஆகவே உங்களுக்கு கண்டிப்பா என்னுடைய சேனல் வந்து பிரயோசனமா இருக்கும். அதே நேரத்துல உரிமையாளர்களுடைய தொலைபேசி இலக்கங்களையும் வந்து நான் பாத்தீங்கன்னு சொன்னா நேரடியாகவே உங்களுக்கு நான் தந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே வந்து சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த காணி வந்து சரியா எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, நீங்க வந்து சாவகச்சேரி டவுன்ல இருந்து யாழ்ப்பாணத்தை நோக்கி போய் கொண்டிருக்கும் பொழுது சரியா ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துல வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்கு அருகாமையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஜாட் ஒன்று இருக்குது. கல்லறிஞ்சி விற்பனை செய்கின்ற ஒரு ஜாட் ஒன்று இருக்குது. அந்த யாட்டுக்கு பக்கத்துல தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியில இருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா லங்கா IOC petrol set இருக்குது. ஆகவே அந்த பெட்ரோல் செட்டையும் வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அந்த பெட்ரோல் செட்டுக்கு போறதுக்கு முன்னுக்கே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 100 மீட்டர் தூரத்துக்கு முன்னுக்கே இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்கு சரியா எதிர்பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நேரா ஒரு பலசர கடை ஒன்று இருக்குது. இந்த காணிக்கு பக்கத்திலே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஜாட் ஒன்று இருக்குது. இவ்வளவு தான் இந்த காணிக்கு போகக்கூடிய அடையாளங்கள். நீங்க வந்து இதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும்னு சொன்னீங்கன்னு சொன்னா ஈஸியா அந்த காணிக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அல்லது நீங்க வந்து இதுல நான் உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கம் தருவேன், நீங்கள் அவரோட கதைச்சு பேசி இந்த காணியை போய் பார்வையிட்டு நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணியை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மொத்தம் வந்து 7.5 பரப்பு காணி வந்து இருக்குது. கடை கட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பிரதேசத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதுவும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா A9 வீதிக்கு அருகாமையிலேயே இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியை பொறுத்த வரைக்கும் இரண்டு பக்க பாதைகளையும் வந்து கொண்டிருக்குது. அதாவது வந்து முன்பக்கம் A9 வீதியையும் பின்பக்கமும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 12 அடி பாதை ஒன்று இந்த காணிக்கு இருக்குது. ஆகவே வந்து நீங்கள் வந்து முன்னுக்கு கடை கட்டக்கூடிய மாதிரி இருக்கும், பின்னுக்கு வந்து 2-3 வீடுகளும் நீங்கள் பிரித்து கட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மேட்டு காணி தான். பள்ளம் எல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, தண்ணி வந்து நிற்காது. காணிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கட்டு கிணறு ஒன்று இருக்குது. நல்ல தண்ணியை கொண்ட ஒரு கட்டு கிணறு ஒன்று இருக்குது. அதே நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சுற்று மதில் வந்து கட்டப்பட்டிருக்குது. காணிக்குள்ள இருக்கிற மரங்கள்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா மாமரம் ஒரு மாமரம் நிற்குது, ஒரு 3-4 தென்னை மரம் நிற்குது. அவ்வளவுதான் மரங்கள்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 5-6 வேப்ப மரம் வந்து நிற்குது. மற்றும்படி காணி வந்து உங்களுடைய பிஸ்னஸுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு உகந்த காணி தான். A9 road கரையிலே அமைஞ்சிருக்கிறதால நீங்கள் வந்து ஒரு 4-5 கடைகள் வந்து கட்டி வாடகை கூட கொடுக்கலாம். பின்னுக்கும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகளை கட்டி வாடகை கொடுக்கறதா கொடுக்கலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன அந்த கிணறு, நல்ல தண்ணியை கொண்ட கிணறு. இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பரப்பினுடைய விலை 57 லட்சம் ரூபா சொல்றார் காணியினுடைய உரிமையாளர். ஆனால் வந்து இது ஒரு பேசி தீர்மானித்து எடுக்கக்கூடிய ஒரு விலை தான். நான் இதில் உங்களுக்கு உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கத்தை தான் தரப்போகிறேன். நீங்கள் வந்து அவருடைய கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு பரப்பினுடைய விலை வந்து 57 லட்சம் ரூபாய். இந்த மதிலுக்கு அங்கால பாருங்க, பெரிய ஒரு பாதையும் இருக்குது. 12 அடியோ 14 அடியோ தெரியல, ஆனால் நல்ல பெரிய பாதை ஒன்று இருக்குது பாருங்க. ஒரு டிப்பர் வாகனம் போகக்கூடிய மாதிரி ஒரு பாதையும் இருக்குது பின்பக்கம். ஆகவே நீங்க இந்த சைட்டை அண்டி வந்து வீடுகளும் வந்து கட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அங்கால முன்னுக்கு கடையும் வந்து கட்டக்கூடிய மாதிரி இருக்குது. சுற்று மதிலோட நல்ல தண்ணி கிணறோட எல்லா வசதி வாய்ப்புகளோடையும் இந்த காணி வந்து இருக்குது. 7.5 பரப்பு காணி இருக்குது. ஒரு பரப்பினுடைய விலை வந்து 57 லட்சம் ரூபா சொல்றார். பேசி தீர்மானிச்சு எடுக்கக்கூடிய ஒரு விலை தான். ஆகவே வந்து நீங்கள் வந்து கதைச்சு பேசி இந்த காணியை வந்து அவருடைய கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளுங்க. இதில் விளம்பர சேவை அப்படின்னு சொல்லி என்னுடைய தொலைபேசி இலக்கத்தை தாரன். உங்களுடைய காணியிலும் வந்து விளம்பரம் போடணும்னு சொன்னால் அந்த விளம்பர சேவை இலக்கத்துக்கு நீங்கள் வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. உங்களுடைய காணிகளும் வந்து விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ளுங்க. அப்படியே மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.